மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்கிறது, நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், அதற்குண்டான எளிய தெய்வ வழிபாடுகள் முறைகள் என்பதை பார்க்க போகின்றோம். பொதுவாக மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு திருக்கணிதத்தின்படி மூன்று பெயர்ச்சிகள் காணப்படுகிறது. குரு பெயர்ச்சி காணப்படுகிறது, முதலில் ராகு கேது பெயர்ச்சி காணப்படுகிறது, சனி பெயர்ச்சி காணப்படுகிறது. அது வந்து திருக்கணிதத்தின்படி முதலில் வருவது சனி, அடுத்தது வருவது ராகு கேது, அடுத்தது வருவது வந்து குரு. பொதுவாக பொது பலன் எப்படி இருக்கும் என்று ஜென்ரலாக பார்ப்போம். ராகு கேது என்பது முக்கியமான ஷேடோ பிளானட்ஸாக இருப்பதனால் ராகு குரு வீட்டிலிருந்து சனி வீட்டுக்கும், கேது புதன் வீட்டிலிருந்து சிம்மத்துக்கும் வருகிறார், சூரியன் வீட்டுக்கும். அடுத்தது குருவானவர் சுக்கிரன் வீட்டிலிருந்து புதன் வீட்டுக்கு போகிறார். சனியானவர் சனியுடைய வீட்டிலிருந்து குரு வீட்டுக்கு போகிறார். ஏற்கனவே குரு வீட்டில் இருந்த சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் கொரோனா கரோனா போட்டு உலகத்தை நாசம் பண்ணது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதே போல் குருவுடைய இன்னொரு வீடான மீனத்திற்கு சனி வரார். அப்போ அந்த பீடிகை ஆரம்பித்தது எதுக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வேலை வாய்ப்புகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எதை வைக்கணும்னா முதல்ல வேலை வாய்ப்புகள், வரி வரி வரி, எல்லாத்துலேயும் வரி. என்னென்ன வரி இருக்குதுன்னு புதுசு புதுசாக டிசைன் டிசைனாக உலகம் முழுவதும் கண்டுபிடிப்பாங்க. மக்களுக்கு வாழ்க்கையே போர் அடிச்சிடும். இன்சூரன்ஸில் மெடிக்கல் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியமாக இருக்கிற போல் பில்டிங் இன்சூரன்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியதாகிடும். ஏன்னா மழை, வெள்ளம், புயல் இதெல்லாம் இல்லாமல் நிலநடுக்கங்கள்லாம் நிறைய இடத்துல ஜோல்ட் ஆகும். பெரிய லெவலுக்கு இயற்கை சேதங்கள் காணப்படும். டெக்னாலஜி வளர்ச்சியெல்லாம் பிரமிப்பாக இருக்கும். ஏன்னா புதன் வீட்டுக்கு குரு போகிறார். அதில் மெடிக்கல் துறையில் மிராக்கள் நடக்கும். பல விதமான நோய்களுக்கெல்லாம் கேன்சரு, கண், ஆர்ட்டு, இதுக்கெல்லாம் லேட்டஸ்ட் என்ன நான் கண்டுபிடிக்க முடியுமோ அதெல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து ஒரு ஒரு கண்டுபிடிப்பு வந்துக்கினே இருக்கும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய வளர்ச்சியெல்லாம் நடுங்க வச்சிருமா. சின்ன சின்ன பசங்க இருபது வயசு, இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் பில்லியனர் ஆகிடுவாங்களாம். பில்லியனர் அவங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் டெவலப்மெண்ட்லாம். இந்த ஐம்பது வருஷம் தொழில் பண்ணேன், நாற்பது வருஷம் தொழில் பண்ணேன், அம்பானியாக இருந்தேன், டாட்டாவாக இருந்தேன், இவங்களெல்லாம் ஒரே நாளுக்கு ஓவர்லுக் பண்ணுற அளவுக்கு கண்டுபிடிப்புகள் இருக்கும். அதே சமயம் என்ன ஆகும்னா பெரிய தொழிலதிபர்கள்லாம் ஒரே நாள் திவால் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். நிறைய பெரிய பெரிய ஹோட்டலு, பெரிய பெரிய தொழிலெலாம் வச்சுருந்தாங்களே, ஆயிரம் பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன், ரெண்டாயிரம் பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன்.
அவங்கெல்லாம் ரொம்ப மாட்டிப்பாங்களாம். வெளிநாட்டில் வாழக்கூடியவர்கள், அமெரிக்காவில் வாழ்கிறேன், கனடாவில் வாழ்கிறேன், இங்கிலாந்தில் வாழ்கிறேன், அப்படியே மார்த்தட்டின்னு ஒரு முப்பது நாற்பது வருஷம் பேசியிருந்தோம்ல, அவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுமா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு வரைக்கும் ஒரு வருஷம் பலன் இல்லை. இது என்னுடைய கணிப்புப்படி ஆறு வருஷத்துக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் முதலீடெல்லாம் அந்த நாட்டிலே முழுசாக போடாமல் ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் நீங்கள் வாழ்கிறதுக்கு மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் உங்கள் ஊரில் ஊரில் உங்கள் நேட்டிவிட்டியில் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல சேஃபாக போட்டு வைக்கிறது, அதுவும் நிலத்தில் போட்டு வைக்கிறது, கோல்டில் போட்டு வைக்கிறது தான் நல்லது. கோல்டு தான் சேஃப். மெடிக்கல் புரட்சி, அதே போல் மீடியா புரட்சி, சினிமா புரட்சி. இப்போ டிஜிட்டல் வந்து யூடியூப்புன்றது மாதிரி அதுக்கு அட்வான்ஸு கேமராலாம் பெருசு பெருசாக தூக்கின்னு சுற்றுறதெல்லாம் மாறிடுமா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர்கள், அவங்க சின்ன வயசாக இருந்தாலும் சரி, அவங்க ஹெல்த்துலலாம் பிரச்சனை வருமா. அரசியல்வாதிகளுக்கு ஹெல்த்து, எதிரிகள் பிரச்சனை. இந்த அணு, ஏன்னா இந்த கும்பத்தில் ராகு வருவதனால ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு பிரச்சனை ஏற்படும். அணு ஆயுதங்கள் இது போல் ஆயுதங்களுக்கெல்லாம் திடீர்னு எங்கேயாவது யார்கிட்டயா மாட்டிக்குமா. நோய் உபத்திரம் வருமா. கொரோனா மாதிரி மனுஷனே பறிப்பு விடுற நோய் இருக்குல்ல, அதெல்லாம் வருமா. பில்கேட்ஸ் போல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய சிக்கல் வருமா. எதுலையாவது ஒரு வம்பில் மாட்டுவாங்களாம், மக்களுடைய மதிப்பை இழப்பாங்களாம். அதுபோல் பிரபலமானவங்க, நான் பில்கேட்ஸ்னு ஒரு சாம்பிள் சொன்னேன். அதுபோல் ரொம்ப ஃபெமிலியராக இருக்கிறவங்க, பெரிய தொழிலதிபர்கள், பெரிய லெவலில் தான தர்மம் பண்ணுறது, அதே போல் பெரிய பெரிய ஆன்மீக குருமார்கள், கார்ப்பரேட் சாமியார்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் கூட இருக்கவங்களே ஏதாவது தப்பு பண்ணுவாங்களாம். குரு வீட்டில் சனி வந்தால் இதெல்லாம் நடக்கணும். அவங்க வந்து யாரை நம்பி என்ன பண்ணி எல்லாமே வெளியில் வரும். ஸோ நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குமா. மத கலவரங்கள், இன மோதல்கள், இதெல்லாம் தொந்தரவு பண்ணக்கூடிய காலகட்டமாக. சின்ன வயசு பசங்களை வந்து ரொம்ப பெற்றோர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக எந்த ஊரில் இருந்தாலும், இந்தியாவில் இருக்கிறோம், எந்த ஊரில் இருந்தாலும் சேஃப்டியாக பார்த்துக்கக்கூடிய காலகட்டமாக. பெண்கள் தான் பெரிய லெவலுக்கு சக்ஸஸ் ஆவாங்களாம். அடுத்த முப்பத்தி ஒன்று வரைக்கும் பெரிய லெவலுக்கு அனுகூலங்கள் காணப்படக்கூடியது யாருக்குன்னா பெண்களுக்கா. இதை தான் இந்த பஞ்சாங்கத்தினுடைய குறிப்பு, இந்த புத்தாண்டுடைய குறிப்பு. புத்தாண்டில் குரு வீட்டுக்கு சனி வருவதனால் மகான்கள் வழிபாடு ரொம்ப விசேஷம். பெருமாள், நரசிம்மர், வாராகி இது போல் தெய்வ வழிபாடுகள்லாம் பிரபலமான அமைப்பையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.